இந்த கோயில் வந்து ஒரு சைவ திருத்தலம். நம்ம தெரியும், நம்ம ஊர்களில் கருப்பனார் வேண்டுறோம், கருப்பனாருக்கு நம்ம வந்து பலியிடுதல் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி மதுரை வீரன் சாமிகள் வேண்டும் போது அங்கே பலியிடுறோம். அது வந்து நாம் அந்த கிராமத்தை காக்கின்ற கா கோயில்களில் காவல் தெய்வங்களை போற்றும் விதமாக நாம் கொண்டாடும் பொழுது அங்கு நாம் பலியிடுகின்ற வழக்கம் நம்மளுடைய இந்து சமுதாயத்தில் காலங்காலமாக நாம் போற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எந்த ஒரு முருக பெருமான் இருக்கின்ற இடத்துலையோ அல்லது ஒரு வை சைவ பெரும் வைணவ தலத்திலேயோ அல்லது ஒரு சைவ தலத்திலேயோ இந்த பலியிடுகின்ற சம்பவம் வந்து எங்கேயுமே கிடையாது. அப்படி இருக்கின்ற போது நாம திருப்பரங்குன்றம் மலை மேல ஒரு விரும்பத்தகாத சம்பவங்களை நடத்த முன் வந்திருக்கோ அல்லது நடத்தியவர்களை அவர்களை உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறையானது அவர்கள் மேல நடவடிக்கை எடுத்து அவர்களை வந்து கைது செய்யப்பட வேண்டும். இங்க இருக்கின்ற மக்கள் அமைதியான மக்கள், அனைத்து தரப்பும் சகோதரர்களாக போற்றுக் கொண்டிருக்கின்ற நாம் அனைவரும் சகோதரர்கள். இங்கு இருக்கின்ற பொழுது நாம் யாருடைய மனதையும் புண்படுத்த கூடாமல், ஏன்னா பெரும்பான்மையான மக்கள் இந்து சமுதாயத்தை நான் மக்கள், அவர்கள் வந்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமை, என்னுடைய வழிபாட்டு உரிமையை என்னுடைய வழிபாட்டு உரிமை காலங்காலமாக சைவ தலங்களிலோ அல்லது வைணவ தலங்களிலோ பலியிடுவது என்பது நடைமுறையில எங்கேயுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இங்க அந்த அதை வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த ஒரு முயற்சியை செய்தவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் காவல்துறை. இதை நாங்கள் எங்களுடைய முருக பக்தர்கள் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் நாம் ஏற்கனவே வலியுறுத்தி ஒரு மிகப்பெரிய பேரணி எல்லாம் கூட இங்கே நடத்தி நம்மளுடைய இந்து முன்னணி மாநில தலைவர் அவர்கள் தலைமையில் அவரெல்லாம் கூட கைது செய்யப்பட்டு எங்களுடைய தலைவர்கள்லாம் வீடுகளிலேயே கைது செய்யப்பட்ட சம்பவங்கள்லாம் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆகையால் ஒரு நல்ல சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக நாம் எங்களுடைய பகுதி, நாம் என்னுடைய வழிபாட்டு முறை, என்னுடைய வழிபாட்டு உரிமை, என்னுடைய சென்டிமெண்ட்டை யாரும் அவமதிப்பதோ அல்லது அதை மீறுவதையோ எந்த நேரத்திலையும் அனுமதிக்க முடியாது. அதனால நாம் இந்த பகுதியில நம்மளுடைய வழக்கம் என்ன, நம்மளுடைய நடைமுறை என்ன, அதை அனைவரும் பின்பற்ற வேண்டும்.